மாநிலங்களவை தேர்தல் வரப்போது திமுகவுடைய வேட்பாளரை நேற்றைய தினம் அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதிமுக சைட்ல இருந்து இது வரைக்கும் எந்த ஒரு அலௌன்ஸ்மெண்ட்டும் வரல.
இந்த முதல் ஒரு சிக்கல் இல்லாம முன்னாடி ஒன்று இருக்கே, அதை ஃபுல் பண்றதுக்கே இன்னைக்கு ஆயிரம் savuku sankar பேர் அடிபடுறதாக ஒரு தகவல் வருது.
ம்
எல்லாருக்குமே பயங்கர ஷாக். அதனால தானே இவ்வளோ டிமாண்டு.
ம்
பெரும்பாலும் இப்போ என்ன நடந்துச்சுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல் வர்றப்ப இப்போ யாருக்கு போடுறது அப்படிங்கிற ஒரு பெரும் குழப்பம் இருக்கு. எடப்பாடி ஒரு முடிவு, ஆனால் அதுக்கு உண்டான எல்லா மூவும் பண்றாரு.
ம்
ஏன்னா வந்து இப்போ ரெண்டாவது savuku sankar மாதிரி ஆட்களை உள்ள கொண்டு வரப்ப ஒரு பெரிய
matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மாநிலங்களவை தேர்தல் வரப்போது திமுகவுடைய வேட்பாளரை நேற்றைய தினம் அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க. கூட்டணி கட்சியான கமலஹாசனுக்கும் ஒரு சீட் ஒதுக்கப்பட்டிருக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சுமூகமான முறையில அந்த வேட்பாளரையும் அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதிமுக சைட்ல இருந்து இது வரைக்கும் எந்த ஒரு அலௌன்ஸ்மெண்ட்டும் வரல. இரண்டு சீட் அதிமுக நிப்பாங்க அப்படின்னும், இல்ல ஒரு சீட்ல நிக்க போறாங்க அப்படின்னு சொல்லும் பரவலாக பேசப்படுது. அதிமுகல யாருக்கு சீட் கொடுப்பாங்க? அதிமுக கூட்டணி கட்சிகளுக்கு சீட்டு ஒதுவதற்கு ஒதுக்குவதற்கு வாய்ப்பு இருக்கா? அதே மாதிரி இன்னைக்கு பாமகவுக்குள்ளேயே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது பாமகவுக்கும் மாநிலங்களவை சீட்டு ஒதுக்குவதற்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, மொத்தம் தமிழ்நாட்டிலேருந்து ஆறு ராஜ்யசபா உறுப்பினருடைய இது காலியாகுது. அதில் நாலு திமுக அந்த எம்எல்ஏக்களின் அடிப்படையில் செலக்ட் பண்ணலாம்.
ம்
அதை ஒன்று வந்து மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமல்ஹாசன் கொடுத்துட்டாங்க. மிச்சம் மூணும் திமுகவினுடைய கவிஞர் சல்மா மற்றும் வில்சன், அப்புறம் அவருடைய மாவட்ட செயலர் சிவலிங்கம் சிங்கம் அவங்க கொடுத்துட்டாங்க.
சிவலிங்கம்
மிச்சம் இருக்க ரெண்டு எம்எல்ஏக்களின் அடிப்படையில் வந்து எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக போடணும்.
ம்
இப்போ என்னன்னா, அதிமுகக்குள்ள இருக்கக்கூடிய நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடியவர் தனியாக இருக்கிறாங்க.
ம்
அந்த நான்கு பேரும் ஓட்டு போடணும். எக்ஸாவும் அவர்களுக்கு வாக்கு தேவைப்படுது தேவைப்படுது.
ரெண்டு வாக்கு
அப்படிங்கும் போது இன்னொரு சட்ட நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுப்பதற்கு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்கு. ஒன்று, அவங்க வந்து யாருடைய தயவும் இல்லாமல் தேர்ந்தெடுத்துட முடியும். இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லிஸ்டே போட்டியில் இருக்காங்க.
ம்
அதிமுகவினுடைய வழக்கறிஞராக இருக்கக்கூடிய இன்பதுரை அவர் பெரிய அளவில் ஃபோர்ஸ் பண்றாரு போல.
ம்
முன்னாள் எம்எல்ஏவாக இருந்தவர் பல வழக்குகளை அவர் தான் நடத்திட்டு போறாரு. அவரும் இந்த தனக்கு கொடுங்கன்னு கேட்கிறாரு. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் கோகுலேந்திரா, Vijay M R Vijayabaskar, Karur M R Vijayabaskar பலரும் வந்து இந்த லிஸ்ட்ல இருக்காங்க.
Vijayabaskar, ம்
ராஜன் செல்லப்பா அவருடைய பையன் இப்போ ஐடி விங்கோட இன்சார்ஜாக இருக்கக்கூடிய ராஜ் சத்யன் அவரும் கேட்கிறாரு போல. அவருக்கு என் பையனுக்கு கொடுக்கணும். ராஜன் செல்லப்பாவும் மூவ் பண்றாரு போல. ராஜன் அவர் என்ன தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சமூகத்தின் வாக்கு அந்த பக்கம் நமக்கு திரும்பும், அதனால் அவரும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி அவரும் ஃபோர்ஸ் பண்றாரு போல. அப்புறம் எடப்பாடி ஆதரவாளராக இருக்கக்கூடிய பலரும் அவங்க கேட்குறாங்க. சீனியராக இருக்கக்கூடிய செம்மலை கேட்கிறார்.
ம்
edapadi palanisamy விட சீனியராக இருந்தவர் சேலத்தில், அவர் கேட்கிறார். இப்படி ஒரு பெரும் லிஸ்ட் வந்து அதிமுகவில் இருக்கு. இதுல ஒருத்தரை சிக்கல் இல்லாம தேர்ந்தெடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
இன்னொருத்தர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு குறைந்தபட்சம் ஆறு சட்டமன்ற உறுப்பினர் தேவைப்படும்.
ம்.
ஒன்று பாமக இல்லை பாஜக ரெண்டு சேர்ந்து ஆளுக்கு நாலு ப்ளஸ் ரெண்டு கொடுத்தா தான் இன்னொரு ராஜ்யசபா எம்பியை தேர்ந்தெடுக்க முடியும்.
ம்.
இதுதான் அதிமுகவுடைய சிக்கல். இப்போ ஒன்று கையில் இருக்கிற ஒன்றையே அவங்களால வந்து யாருங்கிறத கேண்டிடேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட சிக்கல் ஓடிட்டு இருக்கு. ஒன்று ஒன்று வந்து கூட்டணி கட்சியோட தயவுல பண்ணணும்.
ம்.
இப்போ ஆல்ரெடி தேமுதிகவுக்கு ஒன்று தர்றதாக வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. எப்பயுமே தேர்தல் நேரத்தில் நாலு சீட்டு ரெண்டு வந்து ராஜ்யசபான்னு ஒன்று ராஜ்யசபான்னு பேசுவாங்க.
ம்.
அதை பேசி சில கட்சிகள் அதிமுக மாதிரியான கட்சிகள் அக்ரிமெண்ட்டாகவே போட்டிருப்பாங்க, போட்டு சைன் பண்ணியே கொடுத்துருப்பாங்க.
ம்.
இப்போ ஓரலாக சொன்னாங்களா இல்லை அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்களா தேமுதிகங்கிறத இரண்டு தரப்புமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்.
இப்போ எங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு தேமுதிக தரப்பு திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. எங்களுக்கு வந்து சீட்டு ஒன்று தரேன்னு சொல்லி உறுதி கொடுத்துருந்தாங்கன்னா அந்த அக்ரிமெண்ட்டை காட்டணும்ல.
ஆமா.
தேர்தல் நேரத்தில் அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒப்பந்தத்தை காட்டணும்ல, காட்டல, கா காட்ட மாட்டேங்கிறாங்க. இவர் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா மறுக்கவே மாட்டேங்கிறாங்க, உறுதியா இல்லைன்னு இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு மலுப்பலான பதிலாகவே அதிமுக சைடுலேருந்து போயிட்டு இருக்கு. இந்த ரெண்டு தக்கம் போயிட்டு இருக்கு.
ஆனா செய்தியாளர் சந்திப்புல திரு எடப்பாடி அவர்கள் நான் எப்போ அப்படி சொன்னேன், நீங்க இருந்தீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்டமான பதிலெல்லாம் கொடுத்திருக்காரு.
இல்லை கொடுத்துருக்கிறாரு, அது ஆதாரப்பூர்வமாக காமிக்கணும்ல. நான் சொல்லவே இல்லைங்கிறத உறுதியாக சொல்ல மாட்டேங்கிறார்.
ம். ம்.
அப்போ ஏதோ ஒரு விஷயம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்திருக்கு. இப்போ இப்போ தேமுதிகவுக்கு ஒரு சீட் கொடுத்தீங்கன்னா தேமுதிகவுக்கு சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது.
இல்ல.
அப்போ அவங்களுடைய தயவு தேவையில்லை. ஒன்று பாஜகவுக்கு கொடுக்கணும், இல்லை பாமகவுக்கு கொடுக்கணும். பாமகவுக்கு அன்புமணியை பொறுத்த வரைக்கும் நான் மாநில அரசியலுக்கு வரப்போகிறேன், எனக்கு எம்பி சீட் வேணான்ட்டார், திட்டவட்டமாக சொல்லிட்டார் வேண்டாம்.
ம்.
அப்போ பாமக ரூட் கிளியர். ஆனால் பாமக இருக்கக்கூடிய நாலு எம்எல்ஏ ஓட்டு போடணும்.
ம்.
அது யார் சொல்லி ஓட்டு போட போறா? அன்புமணி சொல்லியா ராமதாஸ் சொல்லியாங்கிற ஒரு சிக்கல் இருக்கு.
அன்புமணியா அல்லது ராமதாஸ் சொல்லியா?
இப்போ கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜக பாஜக ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க எனக்கு தெரிஞ்ச இந்த ரெண்டாவது சீட்டை பாஜக குறி வைக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒருவேளை அண்ணாமலைக்கு ட்ரை பண்றாங்களோங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு.
ம்.
இன்னொரு ஒரு சீட்டு
இல்ல, அண்ணாமலைக்கு ட்ரை பண்றாங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து edapadi palanisamy அவர்களுடைய அழுத்தத்தின் பேர்ல தான் அண்ணாமலையே வந்து மா தமிழ்நாட்டினுடைய தலைவராக தூக்கப்பட்டிருக்காங்கன்ற ஒரு செய்தியெல்லாம் கொடுக்கும்போது அது எடப்பாடி அவர்கள் எப்படி கிட்டத்தட்ட முப்பத் இருபத்தி எட்டு எம்எல்ஏக்களுடைய வாக்குகளை அண்ணாமலைக்கு கொடுப்பாரு?
இல்லை. அதாவது எப்படின்னா அரசியல் எது வேணாலும் நடக்கலாம்.
ம்.
எதிரும் புதிருமாக இருந்த டிடிவி தினகரனும் இவங்க ஒரே ஒரே கூட்டணி இல்லையா அன்னைக்கு?
அது இன்னைக்கு ரெண்டு, அது டிடிவி தான் சொல்றாரு, ஆனா எடப்பாடி இது வரைக்கும் சொன்னதே இல்லை.
ஏ சொல்றதா இருந்தாலும் ஒரே கூட்டணி தான் இருக்காங்க.
ம்.
ஒரு கல்யாண வீட்டுக்கு போறீங்க, சண்டை போடாம ரெண்டு ஆளுக்கு வரும்போது திரும்பி உட்காந்துக்கிறீங்க. அந்த மாதிரி தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமமுகவும் இருக்கு, அதிமுகவும் இருக்கு. எதை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சாரோ டிடிவி தினகரன் அதே கட்சியோட கூட்டணியில் இருக்கிறார்.
ம்.
இதெல்லாம் ரொம்ப ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு கழிச்சு நடக்கல, எல்லாம் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்குள்ள நடந்தது கட்சி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல தான் வெளியில வர்றாங்க, பிரச்சனை ஆகுது, தனியாக கட்சி ஆரம்பிக்கிறாங்க. எல்லாமே ஒரு ஐந்து வருடத்திற்குள் இத்தனை மாற்றங்கள் அப்படிங்கும் போது மாற்றத்திற்கு உண்டானது தான் எல்லாமே.
ம்.
அரசியல் அந்த மாற்றம் உடனே கொண்டு நடக்கும், எதிர்முதிருமான மாற்றமும் நடக்கும். அது மாதிரி வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு தகைவன் தன்னுடைய நான் சட்டமன்ற உறுப்பினரால தான் வாங்கணும் அப்படின்னு நினைச்சா அவங்க வந்து தேவைப்பட்டா ராஜ்யசபா உறுப்பினர் எங்களுக்கு ஒன்று கொடுங்க அப்படின்னு கேட்பார். எடப்பாடி ஆள அடம்லாம் பிடிக்க மாட்டார், கொடுத்தா ஆகணும்.
ம்.
இது வந்து இன்னொரு இது. இல்லை ஒருவேளை நாங்கள் தார்மீக ரீதியாக நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம், சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு அதிகமாக சீட் தரணுங்கிற ஒரு டீலிங்கில் வந்து ஆதரவு கொடுத்து இன்னொரு தொகுதியும் இன்னொரு கேண்டிடேட்டையும் இவங்களே போடலாம் அதிமுகவே.
ம்.
அதெல்லாம் வந்து இந்த சிக்கல்லாம் முடியணும்.
ம்.
இந்த ஷார்டேஜான சீட்ஸு அப்படிங்கிற விஷயம், கூட்டணி சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் முடிஞ்சால் தான் அந்த செகண்டில் இருக்கக்கூடிய ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ராஜ்யசபா மெம்பர் போட முடியும். இது ரெண்டாவது விஷயம். இந்த முதலுக்கு ஒரு சிக்கல் இல்லாமல் முன்னாடி ஒன்று இருக்கே, அதை ஃபுல் பண்ணுறதுக்கே இன்னைக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது.
ம். ம்.
கட்சியினுடைய சீனியர் நிர்வாகிகள் கேட்குறாங்க, மூத்த அமைச்சர் முன்னாள் அமைச்சர்கள் கேட்குறாங்க, இவ்வளோ பேர் இருக்குது. இப்போ யாருக்கு போடுறது அப்படிங்கிற ஒரு பெரும் குழப்பம் இருக்குது. எடப்பாடி ஒரு முடிவு எடுத்திருக்கிறதாக ஒரு தகவல் வருது. என்னன்னா, இப்போ யாருக்காவது கொடுத்தாலும் ஒருத்தரை கொடுத்துட்டு ஒருத்தருக்கு விட்டாலும் கோவம் வரும். கட்சிக்குள்ளே இப்போ ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு. தேவையில்லாம உதாரணத்துக்கு ஜெயக்குமார் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஜெயக்குமார் காட்டில் சீனியர் நான் செம்மலை வருவார்.
ம்.
செம்மலை கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, நான் அப்போ அந்த பகுதியில் இளைஞராக இருக்கக்கூடிய எனக்கு என் பையனுக்கு கொடுக்கலன்னு செல்ல போறாரு.
இங்க இன்னொரு கொஸ்டின் வருது என்னன்னா, ஜெயக்குமார் இந்த லிஸ்ட்ல இருக்கார் அப்படிங்கும்போது நான் வந்து கேட்குறாங்க.
லிஸ்ட்ல இல்லாருன்னு இல்லை, கேட்குறாங்க.
நான் இப்போ ராயபுரம் தொகுதியில நான் ராஜா மாதிரி இருந்தேன், கிட்டத்தட்ட எத்தனையோ எலெக்ஷனை சந்திச்சு வெற்றி வாகையோட இருந்தேன் அப்படின்னு சொன்ன ஜெயக்குமார் அவர்கள் இன்னைக்கு த தமிழக அரசியலை விட்டு இந்திய அரசியல், குறிப்பா மாநிலங்களுக்கு மூவ் பண்றாரு அப்படின்னா இந்த வரக்கூடிய இருபத்தி ஆறையா அவரு கணிச்சுதான் அங்க போறாரா?
அதனால தானே எவ்வளோ டிமாண்டு.
ம்.
பெரும்பாலும் இப்போ என்ன நடந்துச்சுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் வர்றப்ப ராஜ்யசபா எம்பியாக இருந்த கே பி முனிசாமி ரிசைன் பண்றாரு.
ம்.
ரிசைன் பண்ணிட்டு வந்து லோக்கல் பாலிடிக்ஸ் எப்படி நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு.
ஆமா. ஆமா.
அந்த ராஜ்யசபா எம்பி இன்னைக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள தெரியும், அதிகபட்சமான இந்தியா அளவுக்கு தெரியும்.
ம்.
ஆனால் ஒரு எம்பியாக இருந்தால் உலகம் முழுக்க ஒரு இந்தியாவோட பார்லிமெண்ட் மெம்பரு அப்படிங்கிற ஒரு கௌரவ கௌரவம் இருக்கும்.
ம். ஆமா.
அது ரொம்ப ஒரு சேஃப்டியான ஒரு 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 posting. Rajya Sabha M P nominated selected M P தான்.
ம்.
அது வந்து பெருசாக வந்து அதில் ரிஸ்க்லாம் இருக்காது. ஆனால் ஒரு எம்பி உண்டான எல்லா விதமான சலுகைகளும் கிடைக்கும், ஒரு ஹானரபிள் போஸ்ட். இப்போ அதை நோக்கி இத்தனை பேர் நிற்கிறாங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலே அவங்க கணிச்சிட்டாங்களோங்கிற ஒரு சந்தேகம் தான் வருது.
ம். ம்.
சொல்ற கேட்ட கேள்வி நல்ல கேள்வி தான்.
ம்.
அதை நோக்கி சந்தேகம். ஏன்னா ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு மாநில அரசியலுக்கு வந்தவர்கள்லாம் நீ கேட்குறாங்க எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு.
ம்.
அப்போ இருபத்தி ஆறு தேர்தல் வந்து நம்ம திருப்பி வர முடியாது, ராஜ்யசபாவது கிடைக்கட்டுங்கிறதுனால தான் இவ்வளவு போட்டியாக இருக்குது. இப்போ யாரு கொடுத்தாலுமே சிக்கல்.
ம்.
எடப்பாடி இப்போ ஜெயக்குமார் கொடுத்தாலுமே இன்னொரு இன்னொரு கும்பல் கோவப்படுவோம். இல்லை ஜெய செம்மலை கொடுத்தீங்கன்னா இந்த பக்கம் இவர் கோவப்படுவார். எல்லாருக்குமே உள்ளுக்குள்ள ஒரு போட்டி இருக்குது. அந்த ஒரு சீட்டுக்கு பத்து பேர் நிற்கிறாங்க. இப்போ எடப்பாடி என்ன ஒரு முடிவு பண்ணிருக்காங்க, யாருக்கும் வேணாம், வெளியிலிருந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒருத்தர் கொடுத்துருவோம் அப்படின்னு savuku sankar பேர் அடிபடுறதாக ஒரு தகவல் வருது.
ம்.
எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு.
ம்.
ஆனால் அதுக்கு உண்டான எல்லா மூவும் பண்ணுறாரு.
ம்.
ஏன்னா வந்து இப்போ சோசியல் மீடியா தான் இன்னைக்கு நம்ம இந்திய எல்லா கட்சிகளுக்குமே ஓரளவுக்கு முக்கியமான ஸ்ட்ராங்காக இருக்காரு. இப்போ அவர் தான் பார்க்குறாரு மறைமுகமாக. அப்படிங்கும்போது சவுக்கு சங்கருக்கு ஆத்தரைஸ்டாக கொடுத்தோம்னா நமக்கு சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், அந்த மாதிரி பொலிட்டிக்கல் டிபேட்டாக இருக்கட்டும், பொலிட்டிக்கல் விஷயமா வெளியில் பேசுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்பீக்கராக இருப்பார். அப்போ அவர் கொடுக்கலாமாங்கிற, ஏன்னா வெளியிருந்து கொடுத்துட்டோம்னா இந்த பிரச்சனையே வராது.
ஆமா.
யாருக்குமே இல்லை, வெளியிருந்து ஒன்றும் நம்ம ஆதரவாளர் கொடுத்துட்டோம், அவர் நம்ம கட்சியில் சேர்த்துக்கலாம்.
வெளியிலனா ரெண்டு சீட்டுமே ஒண்ணு.
ஒன்று தான், ஒன்று சவுக்கு சங்கர் கொடுத்துட்டு இன்னொரு சீட்டை வந்து இந்த கூட்டணி கட்சிகளுடைய தயவுல தான் அவங்க நிறைவேற்ற முடியும்.
ம்.
அப்போ கூட்டணி கட்சிகள்னா பாஜக மட்டும்தான்.
ம்.
பாஜகவினுடைய முடிவு தான் இன்னொரு சீட்டு. அது யாரை டிசைட் பண்ண போறாங்கிறது பாஜக தான்.
ம்.
இவர்கள் கைவசம் இருக்கிற ஒரு சீட்டை கட்சிக்குள்ள இத்தனை வேட்பாளர் இத்தனை பேர் வந்து போட்டியில் இருக்காங்க. அப்போ அது யாருடைய இதுவும் வேணாம், நம்ம வந்து வேற ஆள் கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்றாங்க. ஒன்று, புதுசாக கல்யாண புதுசாக கல்யாண கட்சியில் சேர்ந்த கல்யாண சுந்தரம், அதாவது நம்ம ஏற்கனவே நாம் தமிழ்ல இருந்து வந்திருக்கிறார்.
ம்.
இன்னைக்கு வந்து அம்ம நமது எம்ஜிஆருடைய ஆசிரியராக இருக்கிறார்.
ஆமா.
அவர் கல்யாண சுந்தரம், savuku sankar, இந்த ரெண்டு பேரையும் ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு ஒரு இளைஞராக இருக்கிறாங்க, பேசக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. பேசக்கூடிய ஆட்கள் இப்போ அதிமுக தேவைன்னு நினைக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேர்த்துல யாராவது ஒரு முகத்தை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது, savuku sankar மாதிரி ஆட்களை உள்ள கொண்டு வரப்ப ஒரு பெரிய அட்டென்ஷன் கிடைக்கும்.
ம்.
கட்சிக்கு வந்த புதுசாக வந்த ஆட்களுக்கு பார்த்தீங்களா, இங்கே வந்து பாரம்பரியம் தேவையில்லை, இங்கே வந்து நம்ம விசுவாசமாக இருந்தால் போதும், நாங்கள் வந்து உடனே வந்து திமுக அதிமுக வந்தால் சாமானியன் கூட எம்எல்ஏ எம்பி ஆகலாங்கிற ஒரு எம்ஜிஆர் ஜெயலலிதா ஃபார்முலா கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கும் போடுறாங்க.
ம்.
இந்த கணக்கை போட்டு இந்த பக்கம் மூவ் பண்ணலாமாங்கிற ஒரு முடிவும் போய்கிட்டு இருக்கிறதாக ஒரு தகவல் வருது. ஏறக்குறைய அதை கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்கங்க அப்படிங்கிறதான் ஒரு அதிசயமான அது அதிர்ச்சியான தகவலாக இருக்கு.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.